வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னையில் உள்ள இந்திய தர நிர்ணய நிறுவன தென்மண்டல அலுவலகத்தில் உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்தையொட்டி விழிப்புணர்வு கார் ஊர்வலம் நடந்தது. கிளை விஞ்ஞானி பவானி முன்னிலையில் தென்மண்டல விஞ்ஞானி USP Yadav கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலத்தில் 40 கார்கள் பங்கேற்றன. அவற்றில் ISI தரச்சான்று, BSI care செயலி, CRS தரச்சான்று குறித்த விழிப்புணர்வு வாசகங்களை ஒட்டியிருந்தனர். மக்களுக்கு தரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு மாதங்களுக்கு இந்த கார் பிரச்சாரம் தொடரும். இதேபோல் சென்னையில் ஒரு பஸ் 35 ஆட்டோக்கள் மூலமும் மற்ற மாவட்டங்களில் 50 பஸ்கள் மூலமும் பிரச்சாரம் துவங்க உள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனத்தில் வனவிலங்குகள் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் வனத்தை விட்டு வெளியேறுகின்றன. விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துகின்றன. விவசாயிகளை தாக்கிக் கொள்வதும் தொடர்கதையாக உள்ளது. திகனாரை மலை கிராமத்தில் தோட்ட காவலில் இருந்த மாய்க்கனை யானை தாக்கிக் கொன்றது. தாளவாடி மலைப்பகுதியில் ஆண்டுக்கு 5க்கும் மேற்பட்டோர் யானை தாக்கி இறந்துள்ளனர். யானைகளை கட்டுப்படுத்த கோரி தாளவாடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மாதாந்திர சாதாரண கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பொறுப்பு தலைவர் வாசிம் ராஜா மற்றும் பொறுப்பு ஆணையாளர் வேலுசாமி தலைமை வகித்தனர். கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் குருமூர்த்தி, சரவணகுமார், உமாராணி ஆகியோர் குன்னூர் அந்தோணியர் பள்ளி அருகில் கஞ்சா விற்பனை ஜோராக நடப்பதாக குற்றம் சுமத்தினர். இதற்கு திமுக கவுன்சிலர்கள் ஆட்சேபனை தெரிவித்தனர். இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மோதல் உருவாகும் சூழ்நிலையால் அதிமுக கவுன்சிலர்கள் 5 பேர் வெளிநடப்பு செய்தனர். இதையடுத்து கூட்டத்தை வேகமாக முடித்த திமுக கவுன்சிலர்கள் முதல்வர் ஸ்டாலினின் பொள்ளாச்சி நிகழ்ச்சியில் பங்கேற்க புறப்பட்டு சென்றனர்.
பாஜகவுடன் தனது சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்து ஐக்கியமானார் சரத்குமார். திடீரென எடுத்த முடிவால் தொண்டர்கள் திக்கு தெரியாமல் திக்குமுக்காடினர். இதையடுத்து தேனி, ஆண்டிப்பட்டி, கம்பம் மாஜி நிர்வாகிகள் சிலர் அதிமுக தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள அன்னை ஃபாத்திமா கல்லூரியில் 100% ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள், மினி மாரத்தான், கிரிக்கெட் போட்டி மற்றும் கோலப் போட்டி நடந்தது. கல்லூரி முதல்வர் டாக்டர் அப்துல் காதிர் வரவேற்றார். மாவட்ட ஆதிதிராவிட பழங்குடி நல அலுவலர் செலின் கலைச்செல்வி, RTO சாந்தி, தாசில்தார் மனோஜ்குமார், தேர்தல் துணை தாசில்தார் செந்தில்குமார் பங்கேற்றனர். ஓட்டுக்கு பணம் வாங்குவது வெட்கக்கேடானது. 100% ஓட்டுப்பதிவு, துட்டுக்கு ஓட்டு வாங்கக்கூடாது உள்ளிட்ட உறுதிமொழிகள் ஏற்கப்பட்டன. புதுச்சேரியில் சிறுமி கொலைக்கு நீதி கேட்டு மகளிர் காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் பங்கேற்ற முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தியதற்கும் அவர் கண்டனம் தெரிவித்தார்.
மத்திய அரசானது குடியுரிமை சட்டத்தை இப்பொழுது நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சட்டமானது 4 ஆண்டுகளுக்கு முன்பு நரேந்திர மோடி அரசு தன்னிடம் இருந்த மிருக பலத்தால் அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள். 4 ஆண்டு காலம் நிறைவேற்றவில்லை. இப்பொழுது தேர்தல் வருகிறது. தேர்தல் சமயத்தில் நாங்கள் இந்துக்கள் பக்கம் இருக்கிறோம், சிறுபான்மையினருக்கு நாங்கள் எதிர்ப்பு என்று காட்டிக்கொள்வதற்காக அதை இப்பொழுது நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள். மேற்கு வங்காள மாநிலம், டெல்லி மற்றும் கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மிக தெள்ள தெளிவாக இந்த சட்டம் ஜனநாயகத்திற்கு எதிரானது, குறிப்பாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, மக்கள் ஒற்றுமைக்கு எதிரானது, ஆகவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக முதலமைச்சர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் மோடி அரசு இந்துக்களின் வாக்குகளை இந்த பாராளுமன்ற தேர்தலை வாங்க வேண்டும் என்பதற்காக 4 ஆண்டு காலம் தூங்கிவிட்டு இந்த சட்டத்தை இப்போ நடைமுறைப்படுத்த முடிவு செய்கிறார்கள். இது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். நரேந்திர மோடியினுடைய, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இது போன்ற தந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது எடுபடாது.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஒன்றியம் நடுப்பட்டி ஆதிதிராவிடர் காலனியின் பொதுப்பாதை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் பயனில்லை. இதையடுத்து தாலுகா அலுவலகத்தை இழுத்து மூடும் போராட்டத்தில் தமிழ் புலிகள் கட்சியினர் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி 42 பேரை கைது செய்தனர்.
ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களை, எங்கள் சாதியை இழிவாக பேசி ஆண்டிச்சாமி இன்னைக்கு கைது பண்ண போறீங்க.